Hello friends, good evening. பதிமூணு மே மாதம் பதிமூணாந்தேதி திங்கட்கிழமை ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டி டைம். இப்போ இப்போ வந்து இவங்க எங்களை ஷாப்பிங் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. மாஹேலேருந்து தலைச்சேரிங்கிற ஒரு ஊருக்கு. நம்ம எப்படி சென்னைக்கு அருகில் உள்ளவங்களாம் ஷாப்பிங்க்கோ பர்ச்சேஸ்க்கோ சென்னைக்கு போகிறோமோ, இப்போ பாண்டிக்கு சுற்று வட்டாரில் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களாம் எப்படி பாண்டிச்சேரிக்கு பர்ச்சேஸ் போகிறாங்களோ அது மாதிரி தலைச்சேரிங்கிற ஊர் பர்ச்சேசிங் போகிறதுக்கு ஒரு சிறந்த ஊராம். அங்கே வந்து எங்களை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க எங்கே போகிறோம்லாம் எங்களுக்கு சொல்லவே இல்லை. கூப்பிட்டு போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க தான் போயிருந்தாங்க. போனோடனே தான் நான் பார்த்துட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டேன். இல்லை மருமகளுக்கு எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் லிஃப்ட்டில் ஏறுறோம். ஆனால் தம்பி மட்டும் கேட்காம படிக்கட்டில் ஏறிட்டான். நாங்கள் பயந்தோம். ஆனால் லிஃப்ட்டு போகிறதுக்கு முன்னாடி அவன் படிக்கட்டில் ஏறி ரெடியாக நின்னான். இப்போ வந்து ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து அவங்க ஃப்ராக் எடுத்தாங்க. தம்பிக்கு வந்து ஷர்ட்டும் பேண்ட்டும் எடுத்தாங்க. பேண்ட் வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து அவனுக்கு சரியாகவே வரல. அதனால் என்ன பண்ணாங்க, ரெண்டு ஷர்ட்டாக வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளவோ வேணான்னு சொல்லி அவங்க கேட்கவே இல்லை. இது பையன், ஹஸ்பண்டு, அந்த சகோதரி போகிறாங்க. ரெட் கலரு ட்ரெஸ் போட்டிருக்கிறது அவங்க மருமக. இப்போ அவங்களே தான் பாப்பாவுக்கு செலக்ட் பண்ணாங்க. நான் எதுவுமே சொல்ல வேணாம் வேணான்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஷாப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், இது எடுத்துக்க சொன்னாங்க. அப்புறம் வந்து அவள் இந்த ஒயிட்டில் பிங்க்கு ஃப்ளவர் போட்டிருக்கு பாருங்கள். இது இல்லை, அந்த பக்கம் இருக்குது. அங்கே ட்ரெஸ்ஸெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே ஃபோர் பீஸ் ஃபைவ் பீசஸ்லாம் இருந்தது. ஒரு ஸ்கூல் ப்ரோக்ராம்னால் அப்படியே போய் டக்குன்னு வாங்கிடலாம் போல இருக்குது. நம்மளாம் இங்கே ஆர்டர் கொடுத்து செய்ய சொல்லுவோம் ஸ்கூல் ஆனுவல் டே அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லலாம். ஆனால் இங்கே எல்லாமே வந்து ஃபீஸ் பீஸ் வந்து நிறையா இருந்தது. ஒரு டிசைனில் வந்து பீஸ் வந்து நிறையா இருந்தது. அந்த ஷாப்பிங் ஷா ஷாப் வந்து நாங்கள் பார்த்துட்ருந்தோம். பாப்பா ட்ரையல் ரூம் போய் போட்டு பார்த்து போட்டு பார்த்து செலக்ட் பண்ணாங்க. அவங்க ரொம்ப ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, மேக்கப்லலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ்ஸு வாங்கியாச்சு. இந்த பனை ஓலை டிசைன் பாருங்களேன், ஒரே ஒரு பனை ஓலை தான். அதை மூணு பார்ட்டாக பிரித்து நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் லைட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அப்படியே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. லைட்டிங்லாம் பாருங்களேன். அதனால தான் இதை நான் ஷூட் பண்ணேன். அந்த பனை ஓலை விசிறி பாருங்களேன், அந்த டிசைன் பாருங்கள், ஒரே ஓலை தான், அதை மூணு பார்ட்டாக பிரித்து அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த சீட்லலாம் சீட்டு கட்டில் வரும்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இயர்ரிங் பெருசு பெருசாக இருந்தது. எனக்கு வந்து இந்த இயர்ரிங் கடையில் வாங்கலாம், நான் போட்டதே இல்லை. சும்மா பார்த்தேன், பாப்பாவுமே பார்த்தா. அவள் சின்ன குழந்த இல்லை, ஆனால் அவளுக்கு நிறைய பெருசு பெருசாக தான் இருந்ததுங்க. நாங்கள் எதுவும் வாங்கலை, சும்மா ஜஸ்ட்டு பார்த்தோம். கிளாஸ் நிறையா இருந்தது.
இங்கே பில்லிங்கில் பாருங்கள், லேடி தான் பில் செக்ஷன்லேயே இருக்காங்க பாருங்களேன். கவுண்டரில் செஞ்சுரின்னு போட்டிருக்கு. ம் முஸ்லீம் தான். அப்போல்லாம் முஸ்லீம்ஸ்லாம் வெளியிலேயே வரமாட்டோம். இப்போ பாருங்கள், நல்ல முன்னேற்றம். இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறேன். அவள் ஏதோ உங்கள் அப்பாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறா, சிரிக்கிறாரு. அவன் வந்து அவங்க அப்பா பொண்ணு தான் அவள். நைஸாக எனக்கு தெரியாமையே அவர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டுருவா, அவர் வாங்கி கொடுத்துருவாரு. என்றைக்காவது ஒரு நாள் வீடு க்ளீன் பண்ண பார்ப்போம். அங்கேருந்து தலைச்சேரி பீச்சுக்கு வந்தோம். அந்த பீச் ரொம்ப நல்லா இருந்தது. பீச் ஒட்டில் பாருங்கள் சன்செட் ஆக போகுது. இந்த சன்செட்டை ஃபுல்லாக கவர் பண்ணேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக வரும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சன்செட்டை நாங்கள் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் எடுத்துகிட்டு தான் அப்புறமா எட்டக்க போனோம். இது தலைச்சேரியில் இருக்கிற ஒரு பீச்சு. இதுலேயும் வந்து கடல்லலாம் இறங்கலாம் முடியாது. இதில் வந்து லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருந்தாங்க. ஆனால் லைட் ஹவுஸ் இல்லை, மேலே ஏறி நம்ம சன்செட் பார்க்கலாம். ரொம்ப அந்த நேச்சரில் சீன் வந்து ரொம்ப பிடிச்சது. வானம் பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பசுமையாக. வானம் வந்து ப்ளூ கலராக, கீழே க்ரீன் கலராக ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேயுமே தம்பி வந்து பீச்சுக்கு போகணுன்னு ரொம்ப தகராறு பண்ணிகிட்டு இருந்தான், வரவே இல்லை. அவங்க மருமக ஹஸ்பண்ட் நிற்கிறாங்க, பாப்பா. அந்த லைட் ஹவுஸ் மாதிரி இருந்ததில்ல, ஏதோ தம்பி இருக்கார் பாருங்கள், வரமாட்டேங்கிறாரு. அங்கங்கே ஸ்டாப் பண்ணிடுறாரு, வரமாட்டேன் வரமாட்டேன் தகராறு பண்ணி வம்பு பண்ணி வம்பு பண்ணி கூப்பிட்டு போனோம். சாரு கொஞ்சம் கோவமே வந்துருச்சு, இனிமேல் உங்களை எங்கேயும் கூட்டு வரமாட்டேன், இந்த மாதிரி பண்ணுற அப்படின்லாம் கோவப்பட்டார். பசங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. புது இடம், நம்ம கெஸ்ட்டாக போயிருக்கோம், அங்கே எப்படி நடந்துக்கணும். அதனால தான் அவங்கெல்லாம் நிறைய பிளேஸ்க்கு கூட்டு போய் பழக்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நான் எங்கேயுமே கூட்டு போனதில்லை. ட்வின்ஸாக இருக்கிறனால ரொம்ப கஷ்டம் எனக்கு ரெண்டு பேரையும் கூட்டு போகிறது வர்றதெல்லாம். ஆனால் நானும் எங்கேயும் போனதில்லை, அவங்களும் எங்கேயும் கூட்டு போனதில்லை. அம்மா வீட்டுக்கு போகிறதோட சரி, ம மீதி எங்கேயுமே போக மாட்டேன் வெளியில். எப்படியோ அவளை சமாதானம் பண்ணி கூப்பிட்டு போனோம். இந்த பாருங்கள் லைட் ஹவுஸ் மாதிரி மேலே ஏறலாம். ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக தான் போகுது ஸ்டெப்ஸு. மேலே ஏறி மேலேருந்து வியூ பார்க்கலாம், நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த தலைச்சேரி பீச்சை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மலப்புழாங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். த காலில் தண்ணி வச்சு ஆகணும்னு சொன்னதுனால மலப்புழான்னு ஒரு இடத்துக்கு போனோம். அப்போ வந்து செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. ஆட்டோவில் தான் போனோம். அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா இருட்டாகிடுச்சு, என்னால் ஷூட் பண்ண முடியல. அங்கே இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, லஞ்சு முடிச்சுட்டு வந்திருக்கணுமா, இல்லைன்னா காலையிலேயே வந்திருக்கணும். மணலே இல்லாத பீச்சு ஃப்ரெண்ட்ஸ் அது. நான் இந்த மாதிரி சினிமாவில் பார்த்துருக்கோம்ல, நிறையா ஷூட்டிங்கில் சினிமாவில் பார்த்துருக்கோம். மணலே இல்லை, மண் வந்து நடந்து போகிற மாதிரி, அதாவது வாகனங்கள் எல்லாம் போகக்கூடிய ஒரே பீச் இதான்னு சொன்னாங்க. சரி, நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக காலையிலேயே அங்கே கிளம்பி போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம்.
எனக்கு அங்கே எங்கே எது இருக்குன்னு சாருக்கும் தெரில, எனக்குமே தெரில. அவங்க இவங்க ரொம்ப பிடிவாதம் பண்ணி வம்பு பண்ணனால தான் அவங்க அங்கே கூப்பிட்டு போனாங்க. லேட்டாக ஆனாலும் கடலில் போய் காலை நனைச்சிட்டு இடுப்பு வரைக்கும் நின்றுட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மனசு சமாதானமே ஆச்சு. அதை என்னால் ஷூட் பண்ண முடியல இருட்டில். எனக்கு பயம் வேறு, இருட்டில் போய் தண்ணியில் இறங்குறாங்க என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு அந்த டென்ஷன்லேயே இருந்தேன் நான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சன்செட்டு பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், நல்லா அழகாக இருந்தது. ஃபுல்லாக சன் செட் ஆகிற வரைக்கும் அதை ஷூட் பண்ணேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அது எனக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாங்க ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் லைக்ஸ்லாம் கொடுத்தா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு உற்சாகமாக இருக்கும். இல்லைனா என்னடா ஒரு கமெண்ட்ஸும் வரல, எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு திங்கிங் ஆகிடுது. பாப்பா சாரு உட்காந்துருக்காங்க, அங்கே பாருங்கள். அதில் தான் மேலே போகலாம். பார்க் மாதிரி இருந்தது, நல்லா சீசா, ஸ்லைடு, ஊஞ்சல் அதெல்லாமே இருந்தது. அதை கூட அவங்க என்ஜாய் பண்ணல. அவங்களுக்கு ஒரே நோக்கம் வந்து கடலில் இறங்கணும், அதுதான் அவங்க பிடிவாதம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சன்செட் முடிகிற வரைக்கும் பாருங்கள், நல்லா இருந்தது. நான் வந்து மாஹி போகும்போது உங்களுக்கு சன்ரைஸ் காமிச்சிருந்தேன். இப்போ வந்து சன்செட் காமிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம கன்னியாகுமரியில் தான் சன்ரைஸும் சன்செட்டும் பார்க்குறதுக்காகவே போவோம். இங்கே நல்லா இருந்தது. குட்டீஸ் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ் தான் இது. மாஹிலேருந்து ஆட்டோவில் தான் வந்தோம், ரொம்ப தூரம்லாம் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சன்செட் பாருங்கள். நான் என் மொபைலில் ஷூட் பண்ணேன், சார் வந்து அவர் மொபைலில் அவர் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறணும். கொஞ்சம் ஸ்டெப் ஏறினா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு இடம், அப்புறம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறினோடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு இடம், அந்த மாதிரி நல்லா இருந்தது இந்த இடம். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா மாஹி போயிட்டு வாங்க. பக்கத்தில் அந்த தலைச்சேரிங்கிற ஊருக்கு போயிட்டு வாங்க. ஷாப்பிங் எல்லாமே இங்கே தான், சிப்ஸு பப்படம் எல்லாமே இங்கே தான் வாங்குவாங்களாம். சன்செட் பார்த்து ரசிங்க. வானத்தோட கலர் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நான் ரொம்ப லைக் பண்ணேன். நீங்களும் லைக் பண்ணியிருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இறங்கி வராரு அவர். கோபம் தணிஞ்சு இறங்கி வராரு. அதாவது வரவே மாட்டார், அங்கேயே நிற்பார். சரி நாங்கள் போகிறோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி மிரட்டினோம்னா நம்ம வந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் அவர் வருவார். நம்ம பார்த்தோன்னே உடனே அவங்க ஸ்டாப் ஆகிடுவார். விட்டு போக மாட்டாங்கன்னு ஒரு தைரியம் இருக்குது, மனசில் பயமும் இருக்குது. ஆனால் அந்த பிடிவாதம். சன்செட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கேமரா எடுத்துகிட்டு பார்த்தா அது ரெட்டாக தான் தெரியுது. இந்த சன்னு வந்து ரெட்டாக தான் தெரியுது. ஆனால் கேமராவில் பார்க்கும்போது நடுவில் ஒரு ஒயிட் டாட்டாக தெரியுது பாருங்களேன். அது ஏன்னு தெரில. நான் ஷூட் பண்ணும்போதுமே அதை எங்கள் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எங்கே தெரியுது, ரெட்டாக தான் தெரியுதுன்னாரு. ஆனால் கேமராவில் பார்க்கும்போது நடுவில் ஒயிட்டாக தானே தெரியுது ஒரு டாட்டு. ஆனால் கேமரா எடுத்துகிட்டு பார்க்கும்போது ரெட்டாக தெரிஞ்சுது. Thank you friends, good bye. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Video எப்படி இருந்ததுன்னு ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வானம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் இதை எதிர்பார்த்துலாம் போகல. இங்கே சன்செட் நல்லாயிருக்கும் பார்க்கலாம் அப்படின்லாம் அவங்க சொல்லவே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்காம தான் சன்செட்டு வந்து எங்கள் சார் தாங்க அவங்க போகிற சன் செட் ஆக போகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் தான் பசங்க ரொம்ப பிடிவாதம் பண்ணாங்கன்னு மலப்புழாங்கிற ஊருக்கு கூப்பிட்டு போனாங்க. ஆலப்புழா கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன், மலப்புழா கேள்விப்படல. ஆனால் மணலே இல்லாத ஒரு பீச் அது. Four wheeler car, jeep, two wheeler எல்லாமே போகலான்னு அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. காலில் மண்ணாக இல்லை, ம மண் மாதிரி இருந்தது, மணல் மாதிரி இல்லை. சாதாரணமாக மணல்லாம் நம்ம காலில் ஒட்டும், ட்ரெஸ்ஸில் ஒட்டும்ல, அது மாதிரி இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகணும், காலையிலேயே அங்கே போகணுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்லுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நான் புது புது வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எங்கள் சார் ஷூட் பண்ணுறாரு பாருங்கள். செல்ஃபி செல்ஃபி கேமராவில் ஷூட் பண்ணுறாரு அவர். அவரும் தெரியணும், அந்த கடலோட வியூவும் தெரியணும்னு அப்படி ஷூட் பண்ணுறாரு பாருங்கள். Thank you friends, good bye. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. Good bye, bye bye bye.